ஒன்றுபட்ட AIADMK விரும்புறீங்களா விரும்பலையா? அதான் சொன்ன, எடப்பாடி நடந்துக்க போறதை வச்சுதான் ஒன்றுபட்டு இருக்கிறது. தேர்தலுக்கு முன்னாடி அவர் என்ன வடிவத்தை சொன்னாரோ அதே வடிவம் தான் இப்ப இருக்குன்னு சொல்றாரு. ஏழு தொகுதிகளை டெபாசிட் போச்சேங்க, சொல்லுங்க. நாலாம் இடம் போயிருக்கும் திருநெல்வேலியில் AIADMK. எவ்வளவு பெரிய ஆபத்து அது. AIADMK கோட்டை அது. எனக்கு தொல்லைன்னு திமுக நெல்லை எப்போதுமே தொல்லை தான் திமுகன்னு கலைஞர் சொல்ற அளவுக்கு AIADMK இங்க வலுவா இருந்த தொகுதி இருக்கிற பகுதி இன்னைக்கும். ஏன் டெபாசிட் போச்சு? ஏன் ரெண்டாயிரம் ஓட்டு கம்மியா வந்து நாலாம் இடம் போயிருப்பீங்களா? அந்த நிலைமை ஏன் வந்துச்சு? அதே மாதிரி ராமநாதபுரமும் அவ்வளவு ஒன்றும் பலவீனமான பகுதி இல்லை AIADMK. டெபாசிட் போச்சு ஏன்? தலைநகர் சென்னையில எலைட் கான்ஸ்டியூன்சி தென் சென்னையில ஏன் போச்சு? டெபாசிட் போச்சு சார், ஏன்? அப்ப ஒன்றுபட்ட AIADMK இருக்குன்னா அப்ப ஒண்ணு ரெண்டு விஷயம் ஒத்துக்குங்க. ஒண்ணு, AIADMK நல்லா தான் இருக்கு, ஒற்றுமையா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் தலைமை பண்பு மீது கட்சிக்காரனுக்கும் மக்களுக்கும் நம்பிக்கை இல்லைங்கிறத ஒத்துக்கோங்க. தார்மீக பொறுப்பை ஏற்கிறது இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி அறிக்கை விட்டாரா? விடவே இல்லை. சில பாடங்களை கத்துக் கொடுத்திருக்குன்னு முதல் அறிக்கை விட்டார். நான் பாராட்டினேன், பல பேட்டிகள்ல பாராட்டினேன். இதுதான் ஒரு தலைவனுக்கு இருக்க வேண்டிய குணம். அதற்கு அடுத்த பேட்டியில இருந்து அவர் அந்த குணத்தையும் மாத்திக்கிட்டார். அதுல வாக்கு சதவீதம் எல்லாம் குறையல, ஒரு சதவீதம் கூடி இருக்கு.
அதிகமாயிருக்கு.
இப்ப இப்படி பொய் சொல்ற ஒருத்தர் தலைமை பண்புக்கு தகுதியற்றவங்கிற குருமூர்த்தி சொன்ன வார்த்தையெல்லாம் நினைச்சு பாருங்க.